நீ எவ்வளவு சீக்கிரம் அபி கழுத்துல தாலி கட்டுறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு உனக்கு நல்லது.
என்னாச்சுடா?
அந்த ராகவ் இங்க வந்துட்டான்டா.
நீ நான் காதலில் அடுத்ததாக என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம எல்லாம் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இப்போ நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது அபி கல்யாணத்துக்கு யாரும் போகக்கூடாது, மீறி போனீங்கன்னா நான் செத்துருவேன் அப்படின்ற மாதிரி இந்த சுந்தரியை இப்போ மிரட்டவும் வேறு வழி இல்லாமல் இப்போ யாரும் போக முடியாமல் தான் இருக்காங்க. ஆனால் அனு வந்து தன் தங்கச்சியை பார்க்க முடியலையே, அவ கல்யாணத்துக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் லக்ஷ்மி பாட்டி ராகவை கூப்பிட்டு, ஸோ நீ வந்து அபி கல்யாணத்துக்கு போய்ட்டு இந்த கிஃப்ட்டை வந்து நீ கொடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி அனுப்புகிறாங்க. ராகவும் அங்கே போகிறாரு. ஸோ இங்கே தான் சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, இந்த கிருஷ்ணா யாரும் வர்றதுக்குள்ளே சீக்கிரமாக வந்து தாலி கட்டணும்னு சொல்லிட்டு துடிச்சிட்டு இருக்கான். ஆனால் கரெக்டாக நம்ம ராகவ் அங்கே போயிடுறாரு. இப்போது ராகவ் வந்து கிருஷ்ணாவை பார்த்தாரா இல்லையா அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் நாளைக்கு எபிசோடில் ஒரு விஷயம் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, ராகவ் அங்கே போகிறதுக்குள்ளே தாலி கட்டிடலாம் அப்படின்னு இந்த கிருஷ்ணா போகிறதுக்குள்ளே ராகவ் அங்கே போயிடுறாரு. ராகவை அங்கே பார்த்ததுமே கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா ஏஞ்சி ஓடி போயிடுறான். ஸோ கடைசியில் நம்ம ராகவுக்கும் அபிக்கும் தான் கல்யாணம் ஆகும் போது செம்ம சூப்பராக இருக்க போது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத. ஸோ ராகவுக்கு இந்த கிருஷ்ணா பற்றின உண்மை தெரிஞ்சிச்சா இல்லையா, தெரிஞ்சால் என்ன ஆகும்? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.